தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்பாக சென்னை புளியந்தோப்பு வடசென்னை பகுதியில் 1500வது மிலாது விழாவை முன்னிட்டு பேரணி மற்றும் மாநாடு நடைபெற்றது. சென்னை புளியந்தோப்பு வடசென்னை பகுதியில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்பாக 1500வது மிலாது விழா மற்றும் பேரணி பொதுச் செயலாளர் ஜனபா அக்ரம்கான் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் விழாவில் மாநில அமைப்பாளர் சுலைமான் அன்சாயி அவருடன் மாநில இணை செயலாளர் ஜனாப் MP Nassar, மாநில பொருளாளர் சையது கவுஸ், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் அல்தாஸ், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் எஃப் சேட்டுப்பா, மாநில செய்தி தொடர்பாளர் எஸ் முகமது ஹக்கீல் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த 1500வது மிலாது விழா நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் அமைப்பின் மாநில மாவட்ட பகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த மாபெரும் மிலாது விழா மற்றும் பேரணியில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மற்றும் ராஷ்டிரிய உலமா கவுன்சில் சார்பில் சென்னை புளியந்தோப்பு 4வது தெருவிலிருந்து பேரணி துவங்கப்பட்டு தஷாம்கான் நியூ பேரன் சாலையில் பேரணி நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து மாபெரும் மாநாடு நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த பொதுச் செயலாளர் ஜனாபா அக்ரம் கான் அவர்கள் கூறியதாவது: இந்த மாபெரும் மிலாது விழா நன்னாளில் ஏழை எளியோருக்கு உதவுகின்ற வகையில் இஸ்லாமிய நற்சிந்தனையாளர்களும் உதவிக்கரம் செய்து வருவது பெரும் மகிழ்ச்சி என்றும், எல்லாம் வல்ல இறைவன் அல்லாவின் பெயரால் அனைத்து மக்களும் ஒற்றுமையுடனும் வாழ வழி செய்ய வேண்டும், அதற்கெல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் அவர்கள் துணை புரிவார் என தெரிவித்தார். இந்த மீலாது பேரணி தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்பில் தொடர்ந்து 20 ஆண்டுகளாக நடைபெற்று வருவதாக பொதுச் செயலாளர் ஜனா அக்ரம் கான் தெரிவித்தார். ஆண்டுதோறும் இந்த பகுதியில் வெகு சிறப்பான முறையில் நடைபெறும் வேளையில் இந்த ஆண்டு சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த மிலாது விழாவில் கலந்து கொண்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே வேளையில் சென்னை மாநகரத்தில் மெட்ரோ பணிகள் நடைபெற்று வருவதால் வாகனங்கள் செல்வதற்கு சவாலாக உள்ளது. எனவே அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களும் சகோதரிகளும் யாருக்கும் எந்த தொந்தரவும் அளிக்காமல் அன்பாகவும் அரவணைப்புடனும் நாம் அல்லாவை நினைத்து பணியாற்ற வேண்டுமென தெரிவித்தார்.
மாபெரும் மீலாது விழா. இந்த மீலாது விழா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட 1500வது மீலாது விழா. தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் நடத்தும் 20வது மீலாது விழா. 20வது மீலாது விழா. 20 வருஷம் ஆயிடுச்சு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் இந்த இடத்த மீலாது உருவாக்கி. தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் உருவாக்கி 20 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட மீலாத் 1500, சரிங்களா? அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த மீலாத சிறப்பிச்ச தந்த வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். இந்த மீலாதுக்கு வந்த எல்லா பத்திரிகை நண்பருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அனைத்து கட்சி சமுதாய இயக்கங்களின் நிர்வாகிகளே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்ற இனிய வேளையிலே இருகரம் ஏந்தி இறைவனை பிரார்த்தித்துவனாக. எந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லையோ, எந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கவில்லையோ இந்த உலகில் விதவைக்கு மறுமணம் இல்லையோ, எந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் இறை தூதராக வரவில்லை என்றால் அனாதைகளுக்கு ஆதரவில்லையோ, அத்தகைய பேரன்பு மிக்க பெருமானாரின் 1500வது மீலாது விழாவிலே எழுச்சியோடு கலந்து கொண்டிருக்கின்ற ஒரு எழுச்சியை கண்டு தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் மற்றும் ராஷ்டிரிய உலமா கவுன்சில் பெருமிதம் அடைகிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய 1500வது பிறந்த தின இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேர்களையும் வருக வருக என வரவேற்பதில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தும் உங்களை அன்போடு வரவேற்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, பேரணி இன்னும் சற்று நேரத்தில் துவங்கி இருக்கின்றது. பேரணி சிறப்பாக நடந்தவுடன் அங்கே சிறப்பான முறையிலே மாநாடு இருக்கின்றது. பேரணி எந்த அளவுக்கு ஒரு முக்கியமோ அதே அளவிற்கு மாநாடு என்பது மிகவும் சிறப்பான முக்கியம். அந்த மாநாட்டிலே சிறப்பு மிக்க தீர்மானங்களை தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் பதிவு பண்ண இருக்கின்றது. ஆகையால் வரக்கூடிய சகோதரர்கள் அனைவர்களும் பேரணியில் கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் கண்டிப்பாக மாநாட்டிலே கலந்து கொண்டு இந்த மாநாட்டில் நடக்கக்கூடிய தீர்மானங்களையும் பயான்களையும் கேட்டு நீங்கள் வெற்றி பெற வேண்டுமாயும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் சார்பாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முகமது நபி அவர்கள் வெறும் இஸ்லாமியர்களுக்காக வந்த ஒரு நபி அல்ல. முகமது நபி அவர்கள் மாற்று சமுதாயம், இந்த உலகத்திலே வருகின்றவர்கள் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சகோதரத்துவத்துடன் சமத்துவத்துடன் அனைத்து சமுதாய மக்களுக்கும் மரியாதை தரக்கூடிய மரியாதையை சொல்லிக் கொடுத்த, ஏற்றத்தாழ்வு அல்லாமல் வாழ கற்றுக் கொடுத்த ஒரு நபி. ஆகவே இஸ்லாமியர்கள் மட்டும் கொண்டாடக்கூடியவர்கள் அல்ல, மாற்று சமுதாய தோழர்களும் அவர்களுடைய வரலாற்றை படிப்பீர்களே ஆனால் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், அண்ணன் தம்பிகளுடன் எப்படி பழக வேண்டும், சகோதரத்துவத்துடன் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர். நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்கா நகரிலே முதல் முதலிலே பாங்கு சொல்ல வேண்டும் என்றால் அங்க தாழ்த்தப்பட்ட ஒரு கருப்பர் இன சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஏழை ஹஜ்ரத் பிலால் அவர்களை அழைத்து நீர்தான் இந்த பாங்கை சொல்ல வேண்டும் என்று அந்த 1500 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த சமுதாயம் சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. ஆகவே அல்லாவை எடுத்துக்கொண்டால் ரப்புல் ஆலமீன், ரப்புல் முஸ்லிமீன் கிடையாது, ரப்புல் ஆலமீன். முகமது நபிகளை எடுத்துக்கொண்டால் அவரும் எல்லோருக்கும் நபி. நாமும் அவர் கற்றுக் கொடுத்த ஒரு பாதையில சென்று நம்முடன் பிரிவினை இல்லாமல் மாற்று சமுதாய தோழர்களை அண்ணன் தம்பியாக, சகோதரனாக, சமத்துவமாக வாழ கற்றுக் கொடுத்த அந்த நபியினுடைய பிறந்த தின விழாவை கொண்டாடுகின்ற தமிழ்நாடு சுன்னத் வல் ஜமாத் ராஷ்டிரிய உலமா சங்கம், அது மட்டுமல்லாமல் அன்பு சகோதரர் மாநில பொதுச் செயலாளர் அக்ரம் கான் அவர்களுக்கு தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தினுடைய சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லோருக்கும் முதலில் சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 1500 வருஷம், கிட்டத்தட்ட 1500 வருஷத்துக்கு 365 நாள் போடுங்க. ஆக அல்லாஹ்வுடைய அந்த பிரியமான கண்மணி நாயகனுடைய ரசூலுடைய அன்பு இன்னும் குறையவே இல்லை, மாறாக அதிகமாகிக்கிட்டே போகுது.
யாரை கொண்டு வராங்க? ரசூலுல்லாஹ்வுடைய நற்பண்புகள், ரசூலுல்லாஹ்வுடைய ஈமான். அல்லாஹ்வே சொல்றான், என்னுடைய பேர்ல அவர் பேர் சேர்த்துட்டேன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சேர்த்துட்டேன். உலகம் எங்கும் பாங்கு ஒவ்வொரு நொடியும் தரப்பட்டு.
तकबीर, नारे रिसालत, नाराए रिसालत, नाराए हैदरी, नाराए हैदरी, नाराए गौस, नाराए गौस, नाराए तकबीर।